ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒயிட் ட்ரெஸ்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஒயிட் ட்ரெஸ்ஸு, வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி, இல்லை பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போன யூனிஃபார்ம் இருக்கும். அது எல்லாமே ரொம்ப அழுக்காக இருக்கும். அப்போ அதை வந்து எப்படி ஊற வைக்கலாம் அப்படின்னா, நம்ம ஊற வைக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் துவைச்சிங்க அப்படின்னா துணி வந்து ரொம்ப வெள்ளை வெள்ளைன்னு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வீட்டில் வந்து பல்ப் எரியும்ல, லைட் எரியுதுல, அந்த லைட்டு மேலே 2 சொட்டு சென்ட்டு வந்து தெளிச்சு விடணும். 2 சொட்டு வந்து தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த ரூமு ஃபுல்லாக செம்ம வாசனையாக நல்லாயிருக்கும். அந்த ரூமே நல்லா இருக்குங்க. அந்த வாசனைக்கு அதுக்கும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த ரூம் நல்லாயிருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஜன்னல்லாம் வெயில் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜன்னலில் வந்து ஸ்க்ரீன் போட்டிருப்போம்ல, அந்த ஸ்க்ரீனில் வந்து கரும்பச்சை கலரு இல்லைன்னா கரும் நீலம், இந்த 2 கலர் வாங்கி அந்த ஸ்க்ரீன் வாங்கி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா வெயில் வந்து உள்ளே வரவே வராது. வெயிலை வந்து அப்சர்வ் பண்ணி அந்த கலர் வந்து உள்ளே வந்து விடாது. இதுதான் அடுத்தது. நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, கண்ணாடி இருக்குல்ல, முகம் பார்க்குற கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிறதுக்கு தேயிலை இருக்குல்ல, டீ போடுற தேயிலை, அந்த தேயிலையை வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா கண்ணாடி வந்து ரொம்ப பளிச்சுன்னு அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து செருப்புலாம் வந்து புதுசாக வாங்கி போடும்போது வந்து ஒரு சிலருக்கு வந்து செருப்பு வந்து ஒத்துக்காது, அப்படியே கடிக்கும். செருப்பு கடிச்சு அப்படியே கால் அப்படியே புண்ணாயிரும். அப்போ அந்த செருப்பு வந்து கடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ இதுதான் செருப்புன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் செருப்பு, இது வந்து கால். இப்போ செருப்பு வந்து இப்படி போடுவோமா? இப்படி போடும்போது இப்போ இது செருப்பு, அந்த செருப்போட மேல் பகுதி, இந்த செருப்புக்கு கீழ்ப்பகுதி தான் இது. இந்த கீழ்ப்பகுதியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, மெழுகுவர்த்தி தெரியும், மெழுகுவர்த்தி. அந்த மெழுகுவர்த்தி எடுத்து இந்த இடத்துல இப்படி தேய்ச்சி நல்லா விட்டிங்கன்னா, செருப்புல வந்து இப்படி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம செருப்பு போடும்போது நமக்கு வந்து அழுத்தி நமக்கு வந்து புண்ணு வராது, செருப்பு வந்து நம்மளை வந்து கடிக்காது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நம்ம பல்லு விளக்குற டூத் பேஸ்ட் இருக்குல்ல, அந்த கடைசி வரைக்கும் நம்ம வந்து எடுக்கணும், கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சோடனே அந்த தூக்கி போடாமல் அதை எடுத்து வெந்நீர் இருக்கு பார்த்தீங்களா, வெந்நீக்குள்ள வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் அந்த வெந்நீரில் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் உள்ள எல்லா பேஸ்ட்டுமே வந்துடும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா, நம்ம பாத்ரூமில் அப்படின்னா, பாத்ரூமில் வந்து நைட்டே நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா, ப்ளீச்சிங் பவுட்ரு தெரியும் உங்களுக்கு, ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி நல்லா ஏகா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டு நீங்கள் எதுவும் அப்போ அலசிலாம் விடக்கூடாது, அப்படியே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரப்பாம்பூச்சி வராது. அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி விட்டிங்கன்னா பளிச்சுன்னு சூப்பராக ஆயிரும் உங்களுக்கு பாத்ரூமும். நல்லா ஸ்மெல்லே நல்லா இருக்குங்க உங்களுக்கு பாத்ரூம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து வெயில் காலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நம்ம வீட்டில் வந்து அதிகமாக வந்து ஈ வந்து மொச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த ஈ வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீடை வந்து அலசி விடுவோம்ல, அலசி விடும்போது நம்ம தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசி விட்டிங்க அப்படின்னா ரூம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஈக்களே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இது நம்ம வீட்டில் மின்விசிறிலாம் இருக்கும். மின்விசிறினா டேபிள் ஃபேன் வச்சுருப்போம்ல, அதில் வந்து அழுக்கு வந்து நிறையா படிஞ்சிருக்கும். அப்போ அதை வந்து தொடச்சிட்டு நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு என்ன பண்ணால், கொஞ்சோண்டு மண்ணெண்ணெயை எடுத்து துணியில் நனைச்சி நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் நல்ல துணி வச்சு நல்லா மறுபடியும் தொடச்சிங்க அப்படின்னா ஃபேன் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம வீட்டில் வந்து கரண்டு அதெல்லாம் இல்லைன்னா அப்படின்னா நம்ம வந்து மெழுகுவர்த்தி பொருத்தி வைப்போம். அப்போ இந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்தை வந்து நல்லா அதிகமாக நல்லா தெரியறதுக்கு, டபுள் மடங்காக தெரியறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். என்ன பண்ணணும், மெழுகுவர்த்தி பொருத்தி வச்சுட்டு அதுக்கு மெழுகுவர்த்திக்கு பின்னாடி வந்து முகம் பார்க்குற கண்ணாடி நம்ம வீட்டு சிறுசாக வாங்கி வச்சுருப்போம்ல, அதை எடுத்து வச்சிங்க அப்படின்னா வெளிச்சம் வந்து டபுள் மடங்காக தெரியும், நல்லா பிரைட்டாக இருக்கும் ரூமே. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.